எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் தொழுகையை இரண்டாக்குகிறேன் என் அடியான் எதை கேட்கிறானோ அது அவனுக்குரியது என் அடியான் அல்ஹந்தி என்று கூறினாள் அல்லாஹ் கூறுகிறான் என் அடியான் என்னை புகழ்கிறான் என் அடியான் என்னை புகழ்கிறான் என்று வைதா அர் ரஹீம் என் அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் அடியான் என்னை மகத்து என் அடியான் என்னை துதிக்கிறான் அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் மஜ்ஜதனி அப்தி என் அடியான் என்னை மகத்துவப்படுத்துகிறான் ميلو مديال إياك نعبد وإياك نستعين إن دكورين الله كوري غيران إذا ينكم إن أدي آنكم ريادي أدي آن كيت دين آن إخدين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن روذين الله كوري إذا أدي إذا أدي هذا لعبدي إذا إذا إن أدي آن كوري ولعبدي ما سأل அவன் எதை கேட்டானோ அது அவனுக்கு கிடைக்கும் என்று சூரத்துள் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே உள்ள உரையாடல் அது எப்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு வருகையும் ஒரு அடியான் ஓதும் பொழுது அல்லாஹ் அல்லாஹூ அபுல்லாலின் அந்த கணமே அதற்கு பதிலளிக்கிறான் என்று அல்லாஹருடைய தூதர் சொல்லு அழகியம் அல்லாஹ் கூறுவதாக ஹதீதுல் குதிரையில் சொல்லார்கள் மேலும் இம்மா முஸ்லீம் ஹஹிமகுல்லா ஒரு ஹதீதை பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் ஜிபிரில் அலிஹி சலாம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு மேல் ஒரு சத்தம் கேட்கிறது உயர்ந்த சத்தம் கேட்கிறது அல்லாஹுடைய தூதர் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள் சொல்லு அலிஹி வசல்லம் அப்போது ஜிபிரில் அவர்கள் சொல்கிறார்கள் இதோ இந்த வாசல் இது வானத்துடைய முதல் வானத்தின் வாசல் இந்த வாசல் இதுவரை திறக்கப்பட்டதே கிடையாது ஆனால் இன்றைய தினம் மேலும் இப்போது இறங்குகிறாரே ஒரு மலக் இதுவரை அவர் இந்த பூமியில் இறக்கப்படவில்லை இன்றைய இன்றைய தவிர அவர் இந்த பூமிக்கே வருகிறார் அந்த மலக்கு வந்தார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே சலாம் சொன்னார் அல்லாஹுடைய தூதருக்கு அறிவிப்பை சொன்னார் இரண்டு நூரை அல்லாஹு ரபுல் அலமின் உங்களுக்கு கொடுக்கிறார் நூறென்றால் வெளிச்சம் இரண்டு வெளிச்சத்தை அல்லாஹ் ரகுலாலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் இந்த வெளிச்சத்தை முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை சுபான அது என்ன இந்த இரண்டு வெளிச்சம் சா கிதாப் குர்ஹானுடைய கிதாபுடைய ஆரம்ப சூரா வஹவா தீமு சூரத்தில் பக்ரா சூரத்துல் பக்ராவுடைய இறுதி வசனங்கள் ஆமனர் ரசூல் திம உன் சில இலகி மிரப் மினூன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த இரதி இரண்டு வசனங்கள் இன்னொன்று சூரத்துல் தேஹா இந்த இரண்டு சூராவும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வெளிச்சம் இது உங்களுக்கு முன்னால் எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை மேலும் சொன்னார்கள் இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் நீங்கள் ஓதினால் அல்லாஹ் அபுலா ஆலமீன் அதை உங்களுக்கு கொடுப்பான் என்ன அர்த்தம் நீங்கள் எதை அல்லாஹ் கேட்கிறீர்களோ ஐயா கன அபுது ஒ ய் اهدنا الصراط المستقيم عند يردي سورة ربنا لا تؤاخذنا إن نسينا أو اخطأنا ربنا ولا تحمل علينا يسرًا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين إن ذا إن ذا سورة بل الله رب العالمين أذي ونقل كتروان நிறைவேற்றி தருவான் அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்று அந்த மலக் அல்லாஹனுடைய அல்லாஹனுடைய தூதர் தூதர் அவர்களுக்கு நச்செய்தி சொன்னார்கள் சொன்னார்கள் மேலும் பதிவு செய்கிறார்கள் அபு குரேதா அறிவிக்கிறார்கள் அல்லாஹுடைய ஒரு முறை சொன்னார்கள் யார் ஒருவர் தொழுகிறார் தொழுகையில் ஓதவில்லை என்ன அர்த்தம் சூரத்துல் ஃபாத்யாவை ஓதவில்லை பஹிய ஹெதா அஜுன் குறைவு உடைய தொழுகையாகும் அது யார் சூரத்துல் ஃபாத்யஹாவை தொழுகையில் ஓதவில்லையோ அந்த தொழுகை ஹெதா மூன்று முறை சொன்னார்கள் இன்னும் சில அறிவிப்புகள் இல்லை அது குறையுடைய தொழுகைதான் அது குறையுடைய தொழுகைதான் அது குறையுடைய தொழுகை தான் அபுஹரை ரா அவர்கள் இந்த ஹதீசை அறிவிக்கிறார்கள் அருகில் இருந்த மாணவர் கேட்டார் இன்னா நக்கூனு வரா அல் இமாம் நாங்கள் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோம் என்ன அர்த்தம் இமாம் சூரத்தில் பாத்திஹாவை ஓதுகிறார் நாங்கள் ஓத வேண்டும் என்ற அவசியம் இல்லையே என்ற தோழியில் அவர் கேட்கிறார் அபு ஹுரேரா அவர்கள் சொன்னார்கள் நீ அதை ஓது உன்னிலும் நீ அதை ஓது என்று அபு ஹுரேரா ரதி அல்லா அவர்கள் கட்டளையிடுகிறார்கள் இந்த அறிவிப்பு தான் ஆதாரம் ஒவ்வொரு ரக்காத்திலும் இமாம் ஓதினாலும் பின்னால் இருப்பவர்களும் சூரத்துல் பாத்தியாவை ஓதினால் தான் அந்த தொழுகை முழுமை பெறும் அல்லாஹ்னுடைய தூதர் சல்லல்லாஹு அலைகுவ செல்லம் அவர்களிடமிருந்து நான் செறியை செதி இருக்கிறேன் அல்லாஹ்னுடைய இந்த சூரத்தில் சாத்தியஹாவுடைய மகத்துவத்திற்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது ம முஸ்லீம் அஹிமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஷீதில் ஒன் அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் அவர்களோடு இருந்த நபித்தோழர்களில் சிலர் ஒரு பயணத்திற்காக செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் ஒரு அரபு குலத்தை சந்திக்கிறார்கள் அந்த அரபு குலத்திடத்திலே விருந்தை கேட்கிறார்கள் உணவை தேடுகிறார்கள் பயணிக்கும் பொழுது ஆனால் அவர்கள் உணவை அழிக்க மறுக்கிறார்கள் உணவு அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு களையும் பொழுது ஒரு மனிதர் ஓடி வருகிறார் வந்து சொன்னார் எங்களுடைய தலைவருக்கு கேள் கொத்திவிட்டது ஒரு விஷ சந்து கொத்திவிட்டது உங்களிடத்திலே யாராவது ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்திலிருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் உடனே நபித்தோழர்கள் ஒருவர் சொன்னார் ஆம் இருக்கிறாகை ஒரு நபித்தோழர் சென்றார் ஃபரகாஹு ஃபீ ஃபாத்திஹத்தில் பிஃபாத்திஹத்தில் கிதாப் சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு ஓதி பார்க்கிறார் நல்ல கவனியுங்கள் பல பேர் இந்த ஹதீஸ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க முன்னாடி சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு ஓதி பார்க்கிறார் ஓதி பார்த்தவுடன் அந்த ஊர்வாசிகள் அந்த அரபு குலம் ஒரு ஆட்டு மந்தையை அந்த ஸஹாபாக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார் கொடுக்கிறது என்ன அர்த்தம் அவர் குணமாகிவிட்டார் குணமாகிய காரணத்தால் ஒரு ஆட்டு மந்தையை அன்பளிப்பாக கொடுக்கிறது சுஹான் அல்லா உடனடியாக நபித்தோழர்கள் சொன்னார்கள் நாங்கள் ஓதி பார்த்ததற்கு இந்த மந்தையை நாங்கள் பரிசாக வாங்க வேண்டுமா இல்லையா என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது தூதரடத்தில் கேட்டு வந்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் சுஹான் இந்த அதபை நபித்தோழர்களிடத்தில் பார்க்கலாம் உடனே நபித்தோழர்கள் விரைந்து சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரே இது போன்று நடந்தது ஒரு நபித்தோழர் சுரத்துகாவை ஓதி அவருக்கு நோயை குணப்படுத்தினார் அல்லாஹின் உதவியால் அவர்கள் கூலியாக ஒரு ஆட்டு மந்தையை கொடுக்கிறார்கள் அதை நாங்கள் வாங்கட்டுமா அல்லாஹுடைய தூதர் செல்லம் இதை கேட்டவுடன் கேட்டவுடன் சிரித்து சொன்னார்கள் இது ஓதி பார்க்கக்கூடிய சூறாவில் ஒரு சூரா என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் அல்லாஹுடைய தூதர் ஆச்சரியப்பட்டு சிரித்து சொன்னார்கள் அவர்கள் அந்த ஆட்டு மந்தையில் எனக்கும் ஒரு பங்கை தாருங்கள் என்று தூதர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் பரிசாக அந்த ஆட்டு மந்தையை வாங்குகிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் நீங்கள் ஓதி பார்த்த காரணத்தால் அவர்கள் இதை கொடுத்தால் அந்த பங்கில் எனக்கும் ஒரு பங்கை நீங்கள் பிரித்து தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அந்த நபி தோழர்களிடத்தில் கேட்டார்கள் சுஹான் இவ்வளவு மகத்துவத்தையும் உள்ளடக்கியதுதான் ஏழு வருகளுடைய அந்த சூறா அல்லாஹ் மிக முக்கியமான சூறாக்கள் இதுவல்ல உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அசுருல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூராக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட அலம் நஷ்ரஹ் லக்க சதுரக்

சிரமத்திற்கு பிறகு இன்பம் வரும் என்று சொல்லவில்லை என்ன சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமத்திற்கு பிறகு சொல்லவில்லை சிரமத்தோடு இன்பம் வரும் அதனுடைய முடிவு இன்பமாக அமையும் ஆனால் அவனுக்கு தேவை அல்லாஹ் ரபுல் அலமின் பின்னால் சொல்கிறான் அதற்கு என்ன தேவை என்று ஒரு மும்மின் எப்போதும் கவலையில் வீழக்கூடாது கவலையில் துவளக்கூடாது வாழ்வில் எது வந்தாலும் சரி செல்வத்தாலோ உடலாலோ குடும்பத்தாலோ அல்லது வறுமையாலோ எது அவனை தாக்கினாலும் சரி ஒரு முக்மின் கவலை கூடாது இவனு கையம் ரஹிமுகுல்லா சொல்லுவார்கள் கவலை செய்தான் ஒரு முக்மீனுடைய கவலை செய்தானுக்கு மிக விருப்பமானது ஒரு மும்மினை கவலை அடைய செய்தால் அல்லாவிடமிருந்து அவனை தூரமாக்கி விடலாம் இல்லையா தொழுகையிலிருந்து தூரமாக்கலாம் வணக்க வழிபாடுகள் இருந்து தூரமாக்கலாம் அதனால் ஒரு முக்மீனுடைய கவலை செய்தானுக்கு விருப்பமானது கவலைப்படாதீர்கள் அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கையை வையுங்கள் அவர்கள் அதை அடிக்கடி சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அதனால் தான் அல்லாஹ் எங்கேயும் குரானில் என்று ஒருபோதும் சொன்னதில்லை சொல்லுவான் கவலைப்படாதீர்கள் என்று அல்லது அல்லாஹ் சொல்லுவான் ஃபலா ஹவுஃபுனு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது எங்கும் அல்லாஹ் முக்மீன்கள் கவலைப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான் அல்லாஹ் ரபுல் அதை தான் சொல்கிறான் சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்று நிலை வரும் நமக்கு தேவை பொறுமை எவ்வளவுதான் சிரமம் வந்துவிட்டதை இனிமேல் எப்படி வெளியேறுவது என்று கேட்பவன் முக்மீனாக இருக்க மாட்டான் இல்லா முக்மின் ஒருபோதும் நம்பிக்கை எழுக்க மாட்டான் அல்லாஹின் மீது அவனுக்கு தெரியாது அல்லாஹ் என்ன என்ன அவனுக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் இந்த சோதனையுடைய முடிவு என்ன என்று அவனுக்கு தெரியாது அவன் இன்றைய நிதி நேரத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பான் நாளை பிரகாசமாக இருக்கும் என்பதை அவன் மறந்து விட்டான் உலகத்தில் யாரும் இன்று கவலையாக இருப்பவர் நாளை அதே கவலையில் இருக்க மாட்டார் அவன் கடக்க வேண்டியது இன்றைய தான் நாளை அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது இன்றைய கவலையை நினைத்து வாழ்வை அழித்துக் கொள்பவன் ஒரு மும்மீனாக இருக்க முடியாது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணங்களை அதற்கு பார்க்கலாம் சிரமத்திற்கு பிறகு இன்பம் என்ற நிலை வரும் அதற்காக அவன் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் சிரமமே வாழ்க்கையாக விட்டது என்று கண் கலங்கக்கூடாது ஒரு நமக்கு தெரியாது நமக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று உம்முசலம் அவர்களுடைய கணவன் மரணமாகிறார்கள் அல்லாவுடைய துதல்ல அழகிய செல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்வதற்காக சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலும் அபு சலமாவை விட சிறந்த கணவர் எனக்கு உலகத்தில் யாராக இருக்க முடியும் யாரை அல்லாஹ் கொடுக்க முடியும் அபு தான் சிறந்த கணவர் அவர் இறந்து விட்டார் இனிமேல் எனக்கு என்ன வாழ்க்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த கேள்விக்காகவே அவர்களுக்கு கொடுத்தான் உலகத்தில் அவர்களை விட சிறந்த கணவராக யாரும் இருக்க முடியாது அசுலுல்லாஹி சல்லாஹு அலிஹி செல்லும் அவர்களை அவர்களுக்கு தெரியாது அபு சலமாவை விட சிறந்த கணவர் தனக்கு வருவார் என்று அல்லாஹ் கொடுப்பான்

ஒரு கொடியை ஒரு கொடியை நட்டுதலுக்கு நசப என்று சொல்வார் உங்களை சிரமத்திற்கு ஆட்படுத்திக் கொள்ளுங்கள் எதில் பல அறிஞர்கள் பல கருத்து சொல்கிறார்கள் அதில் முதல் கருத்து நபியே பரதான கடமைகளை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் நபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடுங்கள் அல்லது நபியே நீங்கள் தொழுகையிலிருந்து நீடு தொழுகையிலிருந்து பிரிந்து விட்டால் துஆவில் அதிகமாக உங்களை நிலையாக்குங்கள் அல்லது நபியே இந்த உலக காரியங்களிலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமையுடைய காரியங்களில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் அல்லது நபியே நீங்கள் பற்றி நீங்கள் அதிகமாக மக்களுக்கு கூறி அந்த காரியத்தை முடித்து விட்டால் மார்க்க கல்வி மற்றும் மறுமையுடைய செய்திகளை மக்களுக்கு அதிகமாக எடுத்துச் சொல்லுங்கள் அல்லது நபியை உடலுடைய காரியத்திலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமைக்கு எதை தேவையோ உடலுக்காக அதை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் எல்லாம் சஹாபாக்களுடைய கருத்துகள்தான் கருடைய கருத்து இமாம் அவர்களுடைய கருத்து இது எல்லாம் அறிஞர்களுடைய கருத்துக்கள் தான் நம்முடைய கருத்துக்கள் அல்ல இன் என்ன அல்லாஹர் அப்துல் சொல்ல வருகிறான் நபியே இந்த உலக காரியங்கள் அல்லது இபாதத்துகள் கடமைகள் இதிலிருந்து நீங்கள் நீங்கிவிட்டால் உங்களை நீங்கள் களைப்படைய செய்யுங்கள் உங்களை நீங்கள் கடினமாக்கி கொள்ளுங்கள் வணக்க வழிபாடுகள் அலிஹி வசலம் இந்த கட்டளையை செய்தார்கள் அசூல் உள்ளா போன்று காலையிலிருந்து இரவு வரை பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க முடியாது அசுலுல்லா காலையிலிருந்து இரவு வரை உறங்கியதாக ஒரு ஹதீத் கூட கிடையாது காலையிலிருந்து ஃபஜருடைய ஆரம்பத்திலிருந்து இஷா வரை இஷாவுடைய முடியும் வரை ரசூலுல்லா உறங்கியதை பார்த்ததாக ஒரு செய்தி கூட இருக்க முடியாது ஹதீத் ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை ஒரு நபியாக பணியாற்ற வேண்டும் ஒரு கணவராக பணி பணியாற்ற வேண்டும் ஒரு தந்தையாக பணியாற்ற வேண்டும் ஒரு நண்பராக பணிய பணியாற்ற வேண்டும் ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் உடன்படிக்கை செய்ய வேண்டும் போருக்கான தயாரிப்புகளை செய்ய வேண்டும் போருக்கான வலிமையை கூட்ட வேண்டும் வரதான கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் தொழுகிக்காக ஐமாம மகன் நின்று மக்களுக்கு தொழுகை நடத்த வேண்டும் பிள்ளைக்கு மறதியல்லாக அது போன்ற பிள்ளைகளுக்கு சிறந்த தந்தையாக இருக்க வேண்டும் பதினோரு மனைவிமார்கள் அத்துணை மனைவிமார்களுக்கும் சிறந்த கணவராக இருக்க வேண்டும் அல்லாஹ் அக்பர் இவ்வளவு காரியங்கள் ஒரு காலையிலிருந்து ஒரு இரவு வரை ஒரு மனிதர் உறங்கும் ஒரு உறங்குவது வரை இவ்வளவு காரியங்களையும் செய்து இரவில் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்லம் கால் நீங்க நிற்பார்கள் அப்படியா இல்லையா கால் நீங்க நிற்பார்கள்

பயம் நேசம் உங்களுடைய அல்லாஹ் உங்கள் ரப்பிடத்தில் அவன் உங்களுக்குரியவன் உங்களை அப்படியே சமர்ப்பித்து விடுங்கள் எல்லா காரியங்களை முடித்தாலும் என்னதான் சோதனை வந்தாலும் சிரமம் வந்தாலும் ரப்பு இருக்கிறான் அவனுக்கு முன்னால் வந்து நின்று விடுங்கள் அவ்வளவுதான்

நீ தனியாக நின்று போராடி வெற்றி அளித்தாய் போராடியது பத் பத்து பத்து வருடங்கள் யார் சஹாவாக்கு ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சமர்ப்பித்தார்கள் அதையும் அல்லாஹ் நீ போராடி வெற்றியை வாங்கி தந்தாய் பெருமை அடைந்து விடாதீர்கள் ஒ எலாரம் அவன் கொடுத்தான் அவனிடத்திலேயே நீங்கள் உங்களையும் ஒப்படைத்து விடுங்கள் அலம் நஷ்ரஹ அல கதுரக் ஒதானா அன் கவிசுரக் அல்லாதி அன் கபா த ஹரக் ஒரு கவி கரக் கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவல்லாம் உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அசுருல்லாஹி சொல்லாஹு அலிஹி வல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட بارك الله فيكم اقول قولي هذا استغفر الله لي ولكم